பேரவைத் தலைவர் அவர்களே, தலைவர் அவர்களே,
பேரவைத் தலைவர் அவர்களே, பேரவைத் தலைவர் அவர்களே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
அன்புமணி ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டப்பேரவை வளாகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாமக சட்டமன்ற உறுப்பினர் குழு தலைவராக உள்ள ஜி கே மணியை மாற்றக் கோரி அன்புமணி தரப்பு பாமக சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவுவிடம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பே கடிதம் கொடுத்திருந்தனர். இந்த கடிதத்திற்கு சட்டப்பேரவைத் தலைவர் நடவடிக்கை எடுக்காததால் சட்டமன்ற வளாகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாமக சட்டமன்ற உறுப்பினர் குழு தலைவராக உள்ள ஜி கே மணியை நீக்க வேண்டும் என கூறி அன்புமணி ஆதரவு பாமக சட்டமன்ற உறுப்பினர்கள் வெங்கடேஸ்வரன், சிவக்குமார், சதாசிவம் ஆகியோர் தர்ணாவில் ஈடுபட்டனர். பாமகவின் சட்டமன்ற குழு தலைவர், துணைத் தலைவர் மற்றும் கொறடாவுக்கு இருக்கைகள் தனியாக வழங்க வேண்டும் என்று சபாநாயகர் அப்பாவுவிடம் கோரிக்கை வைத்துள்ளதாக அன்புமணி ஆதரவாளர் வெங்கடேசன் தெரிவித்துள்ளார்.
தலைவராகிய நானும்.